இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
தொடர்ந்து பேசலாம். திரு புகழேந்தி, வணக்கம். இன்னைக்கு அதிமுக செயற்குழு கூட்டம் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தீர்மானங்கள்ல பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்கு பாராட்டுகளும் இந்த செயற்குழு அங்கீகாரமும் கொடுத்திருக்கு. இன்னும் மெகா கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுக அரசு மேல அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இந்த கூட்டம், இந்த தீர்மானங்கள் குறித்த உங்க பார்வை?
Good evening to Malaimurasu. Tamil, நான் கேட்கறது, நான் பேசுறது கேக்குதுங்களா?
நல்லா கேக்குது.
நல்லா கேக்குது. அதாவது இது ஒரு பெரிய மெகா கூட்டணி. இந்த கூட்டணியை தான் ஒருவர் முன்னாள் அமைச்சர் YS Maniyan அமைந்தால் தீ குளிப்பேன் என்றார். இந்த மெகா கூட்டணியை தான், இந்த மாபெரும் வரலாறு சிறப்பு மிக்க கூட்டணியை தான் நாங்க என்ன செத்தாப்பா போயிட்டோம், செத்தாதான் பிஜேபி கூட்டணி என்று முன்னாள் அமைச்சர் எங்கள் அண்ணன் சீனிவாசன் சொன்னார். இதே மெகா கூட்டணியால் தான் கட்சி தோற்றது. சக்கரவர்த்தியாக இருந்த நான் தோற்றேன், எனது பையன் தோற்றார். ராயபுரத்தில் எனக்கு ஒரு தோல்வியா? இந்த நிகழ்வு ஏற்படுத்தியதே இந்த கூட்டணி தான். இது ஓடாத வண்டி என்று ஜெயக்குமார் சொன்னார். அண்ணன் பொன்னையன் அவர் திருடர்கள் பிரித்து விட்டார்கள் என்று சொன்னார். இதையெல்லாம் எடுத்து போய் மக்கள் சொல்லுங்கள், தெரியாமல் சொல்லிவிட்டோம். நான் வந்து கிருஷ்ணகிரியில சொல்லிட்டேன், SDPI மீட்டிங்ல சொல்லிட்டேன், இது மாதிரி இது மாதிரின்னு சொல்லிட்டேன். ஆகவே நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, போய் சொல்லுங்க. நான் விருந்து கொடுத்துட்டேன், விருந்து கொடுத்தேன், போகும்போது விருந்து ஒரு டப்பா ஒண்ணு கொடுத்தேன். ஆகவே இன்னொரு விருந்து இருக்குன்றது நான் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஆகவே அடுத்த விருந்து கட்டம் எல்லாம் இருக்கிறது. நமக்கு இதுதான் கொள்கை, இதுதான் முடிவு. இந்த கொள்கை என்று நான் சொன்னதும் இதுதான், கொள்கை வேறுபாடு என்று சொன்னதும் இதுதான். நமக்கு கிடைத்த அடிமைகளோ மிகவும் நல்லவர்கள் என்று ஆயிரத்தில் ஒரு பாட்டுல வரும். அது மாதிரி இவர்கள் எல்லாம் என்ன சொன்னாலும் கேட்பார்கள், கவலைப்படாதீர்கள், மக்களிடத்திலே போங்கள், மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு வாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களிடத்துல போகட்டும் தமிழ், மக்களிடத்துல போகும்போதுதான் தெரியும் என்ன மரியாதை.
இல்லைங்க, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இல்ல, இன்னைக்கு திமுகவும் காங்கிரசும் கடந்த காலங்களில் எப்படியெல்லாம் விமர்சிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, இவங்களும் கடந்த காலத்தில் விமர்சிச்சுட்டு இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் காங்கிரசும் பாஜகவும் தவிர்த்து எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாங்கல்ல. உடனே அதை ஒரு பெரிய ஃபேக்டரா இவங்க தோத்துருவாங்க அப்படின்னு எப்படி நம்ப முடியும்?
இல்ல, எப்படி வேணாலும் நீங்க வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஜேர்னலிஸ்ட், அதனால உங்களுக்கு அழகா அதுக்கு ஒரு பதில சொல்லிடுவீங்க, எனக்கு தெரியும். அது அல்ல, எங்களை வளர்த்து ஆளாக்கி நாதியற்றன் அவர்களை நாடறிய செய்த புரட்சி தலைவி அம்மா, எனது வாழ்நாளில் ஒரு தவறை செய்து விட்டேன், இனி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள், தமிழ்நாடு என்னை என்று கேட்டார்களே, அது மாத்திரமே எனது செவிகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி சொல்லிட்டு தானங்க 2004 கூட்டணி வச்சாங்க செல்வி ஜெயலலிதா.
ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ ஆச்சு.
ஆமா,
இப்ப எப்படி ஜீரோ ஆச்சோ அப்படி ஜீரோ ஆச்சு. திரும்ப நிலையான ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்துதான் 2016 2021 நம்மை கடந்து சென்றது, 11 16. ஆகவே அப்படிப்பட்ட தனியான கூட்டணியை எதுவுமே வேண்டாம் என்ற முடிவு எடுத்தார்கள். நான் அதெல்லாம் போட்டு தமிழ் இதெல்லாம் நான் கேட்கல. நான் என்ன சொல்றேன், எல்லாம் பிராமிஸ் பண்ணீங்கல்ல, ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்பட்டதா இல்லையா, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா? நான் ஒன்னே ஒண்ணு தமிழ் இப்ப உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இயக்கம் இந்த தமிழகத்தில் சரித்திரம் படைத்த இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு பரிணாம வளர்ச்சிகளை குவித்த இயக்கம் புரட்சி தலைவர் அம்மாவால் தொடர்ந்து இதெல்லாம் நடந்துச்சு. அங்க அமித்ஷாஜி வரார், ஹோம் மினிஸ்டர் சென்னை வரார். அதற்கு பின்னாலே சில குளறுபடிகள், இவர் வரல அவர் வரல, இப்படி போகுது. உடனே மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாங்க திரு அண்ணாமலை அவர்களை. அவர்கள் தலையிலே அவர்களே மண்ணள்ளி போட்டுக் கொண்டார்கள். இரண்டாவது விஷயம் அவர்கள் சொந்த விஷயம். மாற்ற வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த தலைமை கழகத்தில் கமலாலயத்தில் மனு பெறுகிறார்கள். அந்த மனுவை யார் யார் சமர்ப்பிக்கிறார்களோ அவர் போட்டி என்று சொல்கிறார்கள். ஒருத்தர் தான் என்னுடைய அன்பு நண்பர் நயினார் நாகேந்திரன் சமர்ப்பிக்கிறார். அதற்கு பின்னாலே யாரும் சமர்ப்பிக்கவில்லை. அண்ணாமலையும் அதில் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். முடிந்து விட்டது. அப்புறம் தான் அனௌன்ஸ் பண்றாங்க. அப்ப இந்த கட்சிக்கு அதெல்லாம் இல்லையா? இதெல்லாம் யாரை கேட்டு எடுத்த முடிவு? வாய்க்கிலேயே சப்போர்ட் பண்ணி டெய்லி மாற்றி மாற்றி பேசிக்கலாமே தவிர இது இயக்கமா சந்தையா?
ஏங்க, அவங்க தான் பொது எதிரியை வீழ்த்தேன்னு ஒரு இன்னைக்கு அதான் சொல்றாங்க. பொது எதிரியை வீழ்த்த இந்த மாதிரியான ஒரு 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 சமரசத்தோட ஒரு கூட்டணி அப்படின்னு.
யாரு பொது எதிரி இப்போ?
திமுக தான் பொது எதிரி.
அப்புறம் திமுகவோட கூட்டணி இல்லைன்னு தானே எல்லா இடத்துலயும் நீங்க சொல்லியிருக்கணும். நீங்க பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டே வந்து பொது எதிரி திமுக. இப்ப போற போக்குல டிஎம்கே கூட கூட இந்த டிஎம்கே கூட கூட சேர்ந்துருவாங்க.
இல்லங்க, நீங்க எப்படி எல்லாம் விமர்சிக்கிறீங்க. இன்னும் அடுத்த கட்டம் எங்கெங்க போறாங்க பாருங்க. இப்ப விஜய் கூட வந்து இந்த கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு பேச தொடங்கி இருக்கிறாங்க. அவர் வந்து அதை இன்னும் உறுதிப்படுத்தல விஜய் தரப்புல. ஆனாலும் விஜயை இந்த கூட்டணியில சேருவதற்கு பல முயற்சிகள் நடக்குது. ஒரு மெகா கூட்டணியா திமுக கூட்டணிக்கு ஒரு சவால் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியா எடப்பாடி அமைப்பார், கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்னு நம்பிக்கை வெளிப்படுத்துறாங்க. நீங்க இன்னும் குறைச்சு மதிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா?
வெற்றியின் படிக்கட்டுகளிலே ஏறியே பழக்கப்பட்ட தலைவன், இறங்க தெரியாதவர், 10 வருடம் வெற்றிகளை கண்டவர், மாறி மாறி 3 முறை ஆட்சி கட்டிலே தொடர்ந்து இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 33 ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த இயக்கம் ஆட்சி கட்டிலே இருந்திருக்கிறது. மாறி மாறி திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா என்று இருந்திருக்கிற இயக்கம் இது. இந்த இயக்கத்துல வந்து மாறி மாறி பேசுவாங்கன்றது ஒண்ணு. அதுக்கு பின்னாடி இப்ப விஜய சொன்னீங்க, இந்த புதிதாக துவங்கிய இந்த குழந்தை புதிதாக தவழ்ந்து வருகின்ற அரசியலிலே தவழ்ந்து வருகின்ற இந்த குழந்தை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரை வைத்து அதிமுகவோடு கூட்டணி இல்லை, வைத்துக் கொள்ள தயாராக இல்லை அப்படின்னு லெட்டர் பேட்லயும் எழுதி அனௌன்ஸ் பண்ணி ஊரெல்லாம் சொல்லிட்டாங்க. யாரு விஜய் வரன்றாரு உங்ககிட்ட?
எடப்பாடி பழனிசாமி தான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னாரு, அவர் கூட்டணி வைக்கலையா? அதே மாதிரி விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு வராதுன்னு நீங்க ஏன் நினைச்சுக்கிறீங்க?
அதையெல்லாம் வளர்ந்து வருகின்ற விஜய் நிச்சயமாக மாட்டார். 10 தோல்வி பழனிசாமி ஒரு தலைவரோடு சேர்ந்து அவரும் தோல்வியை சந்தித்து தனது அரசியலை முடித்துக் கொள்ள விரும்ப மாட்டார். நடக்காத ஒன்றை நடப்பது போல சித்தரித்து காண்பித்து இருக்கின்ற தொண்டர்களை ஏமாற்றுகின்ற வேலையிலே இறங்கியிருக்கின்ற பெரியவர்களுடைய அழகான கற்பனை அது. அதை நம்ப வேண்டாம். விஜய் நிச்சயமாக இவர்களோடு சேர மாட்டார். இவர்களுக்கு இந்த ஃபீல்ட்ல யாரும் இல்ல சார். இவங்க 2 பேர் இனிமேல் பிஜேபி என்ன பண்ணும் நான் சொல்லிடுறேன் ஓப்பனா. பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி வரும், கூப்பிட்டுக்கும், இவங்களை கூப்பிட்டுக்கும். அப்புறம் எங்க அண்ணன் ஓபிஎஸ் இருக்காரு, அவருக்கு ஒரு 5 சீட்டும், அப்புறம் ஒரு அம்மா வீட்லயே உட்காந்து சேர்த்து வைக்கிறாங்கிறாங்க. அவங்களுக்கு சீட்டு தேவையில்லை, விட்டுருங்க. ஒன்னாச்சு. ரெண்டாவது இன்னொருத்தர் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்து நாங்க பாத்துக்கிறோம், ஒரு 100 சீட்டு கொடுங்கப்பா, 134 சீட்ல நீங்க நில்லுங்க. அப்புறம் வாயா ஒண்ணு முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஐயோ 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 ஆவுஜி, நாங்க ஆவோ பழனிசாமி ஆவோ பைட்டோஜி இந்த சீட்டு கொடுத்துரு, 300 கொடுத்துருவாங்க. இதே செயற்குழு நடக்கும், இதே பொதுக்குழு நடக்கும், இதுல ஏத்துக்குவாங்க. காலங்கள்ல என்ன சொல்றோம், நீங்க சொன்ன மாதிரி அரசியல் இதுல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, ஆகவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு வாங்கிக்குவாங்க. அப்ப அதிகமா அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஒரு கால் மாறி ஆட்சி வருதுன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஷிண்டே கதியாகும், எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்டே அவசியம் கிடைக்கும். இதுதான் நடக்க போகுது. இதுதான் எதிர்கால அரசியல். பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
வெற்றி பெற்றால், வெற்றி பெற்றால்.
சரி, ஓகே. திரு புகழேந்தி, இப்போ இபிஎஸ் ஆதரவாளர்கள் அரங்கிலேயே இருவரும் உள்ளிட்ட எல்லாருமே ஏன் பாஜக கூட சேர்ந்தா வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீதர் கூட சொன்னாரு, அடிமட்டத்திலிருந்து கருத்துக்களை வாங்கி அலசி ஆராய்ஞ்சு தான் அந்த மாதிரியான கூட்டணி வச்சிருக்கிறோம். ஸோ அதனால அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப குறைச்சு மதிப்பிட வேண்டாம், எடை போட வேண்டாம். அது போக திமுக அரசு மீதான அதிருப்தியையும் எடுத்து மக்கள் முன்னாடி வச்சா நிச்சயம் வெற்றி எங்களுக்குன்றாங்க. உங்க பதில்?
அதாவது ஏற்கனவே ஒரு தனி பேனரை பிடிச்சு பார்த்தோம். அதுக்கு பேரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அஇஅதிமுக. அது பாஜகவோட சேர்ந்து சரியா வரலன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதனால எல்லா இடத்துலயும் கூட்டணி இல்லைன்னோம். இப்ப அந்த ஆகாத பாஜகவை, நம்ம ஒத்துக்காத பாஜகவை அதிமுகவை கீழே போட்டு பாஜகவை மேல போட்டு NDA will form the government.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். வேடிக்கை பாரு. பக்கத்துல எம்ஜிஆர் ஆட்சி கிடையாது, அம்மா ஆட்சி கிடையாது. சொன்னவர் அமித்ஷா. ஆட்சி கிடையாதுன்னு சொல்லல, NDA will form the government. நம்ம மௌனமா இருந்தோம். இது திடீர்னு ஏற்பட்ட ஒரு செயல்பாடா இருந்தது. மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்கன்றீங்க? எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்வார்கள்? நான் சொல்றேன், என்ன திட்டத்தை அண்ணாமலை கொண்டு வந்தார் தமிழகத்திற்கு? கேட்டவர் நானா கேட்டேன்? இல்லையே. கேட்டது மிக தெளிவா கேட்டாரு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு திட்டம் உண்டா? ஒரு திட்டத்தை செய்திருக்கிறீர்களா தமிழகத்திற்கு அப்படின்னு அண்ணாமலையை பார்த்து கேட்டாரு. அப்ப அந்த பிஜேபிக்கு எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? நீங்கள் மாறி மாறி மக்கள் மாறி மாறி எடுத்துக்கொள்ள வேண்டுமா? என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் போயஸ் தோட்டத்திலே காலை வைத்த அந்த காலத்திலே இருந்து 90ல இருந்து ரொம்ப ஜாஸ்தியா போன காலத்திலிருந்து தமிழ். ஒரு நாள் அம்மா உள்ள உபசரிப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார்களே, அந்த உபசரிப்பு நடந்திருக்குமா? விருது நடந்திருக்குமா? சட்டமன்ற உறுப்பினருக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் கொடுத்திருக்காங்க அடையார் பார்க் சென்டர்ல 2-3 தடவை. ஆகவே டிரான்ஸ்பர் இருந்தது. உள்ள போ வெளியில வரும்போது கையில ஒண்ணுமே இருக்காது. இப்ப கையில என்ன இருந்துச்சு போச்சுங்கிறது மனசாட்சி இருக்கிற பழனிசாமிக்கும் மற்றவங்களுக்கு தான் தெரியும்.
ஏங்க அது ஒரு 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 உறவு பாலமா அந்த நிகழ்ச்சி இருக்கு. தன்னுடைய கட்சி மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்களுக்கு கூப்பிட்டு அவர் விருந்து வைக்கிறாரு. இதை கூட ஏன் நீங்க சந்தேகப்படணும்? என்ன இதுல சந்தேகப்பட இருக்கு?
வேண்டிய அவசியம் என்ன? வீட்டுல கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன?
அவர் எங்க வச்சா என்ன பிரச்சனை திரு புகழேந்தி? ஒரு ஒரு உறவு பாலம் தானே அது.
சார், நீ உபசரிப்பு அழகா சொன்னார் நண்பர். உபசரிப்பு திரும்பி போகும்போது ஒரு பரிசு, அந்த பரிசை கையில கூட்டு போறாங்க. ரிசார்ட்ல பண்ணலையா? நான் இல்லையா ரிசார்ட்ல பண்றப்ப விட்னஸ் அதை கொடுத்து தானே சரி பண்ண முடிந்தது. ஆனா ரொம்ப பெரிய பிரச்சனை, ஆனா சந்திக்கவே முடியலண்ணே, பிஜேபி கூட்டணி வந்துருச்சுண்ணே, ரோட்ல அடிப்பான் போட்டிருக்குண்ணே, ஆனா வில்லேஜ் பக்கம் போக முடியலண்ணே, ஆனா ரொம்ப கேளாட்டா, நான் சொன்னா கேளுங்கண்ணே, தயவு செஞ்சு, ஏன்னா இப்படி மாட்டி விட்டுட்டீங்கன்னு ஏற்பட்ட எதிர்குரலுக்காக அழைத்து கொடுக்கப்பட்ட விருந்து தான் அந்த விருந்து. அந்த விருந்துல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, செகண்ட் ரவுண்ட் இருக்கு, மாநில நிர்வாகிகளுக்கு கூட ஒரு விருந்து இருக்கு, யாரும் கவலைப்பட வேண்டாம், இது எதிர்க்க வேண்டாம், தயவு செஞ்சு நான் சொல்றதை சொல்லுங்கன்னு சொல்லி. ஆனால் எந்த கொடி எடுக்கும் தொண்டன் ஏற்றுக்கொண்டான் சொல்லுங்கள் தமிழ்? எங்கே மாநாடு போட்டு கேட்டீர்களா?
ரைட். இல்ல, ஒரு 2 நாளா ஒரு காணொலி சுத்துது, நீங்க பாத்திருப்பீங்க. செங்கோட்டையனுடைய ஆதரவாளர் ஒருத்தர், அவர் சிறுபான்மை சமூகத்தை, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் சொல்றாரு ஒரு கூட்டத்துல, நமக்கு எப்படியும் சிறுபான்மை ஓட்டுகள் நிச்சயமா வராது, அதனால கூட்டணி வைக்கிறோம், இதுல என்ன பிழை அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் பேச தொடங்குறாரு. அப்ப அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சு அது எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும், ஸோ பாஜக கூட கூட்டணி வச்சு பொது எதிரி திமுகவை வீழ்த்த நம்ம முயற்சிக்கிறோம் அப்படின்னு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருத்தரே பேசுறாரு. இப்ப இருக்கக்கூடிய கல யதார்த்தத்தை புரிஞ்சு அதிமுக நடக்குதுன்னு ஏன் உங்களுக்கு எடுத்துக்க முடியல?
அப்ப அந்த நிர்வாகி வந்து ஏற்கனவே ஐடியா சொல்லாம போயிட்டாரு எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு, ஏன் நம்ம இப்படி பண்ணிருக்க கூடாது, நமக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால தைரியமா நீங்க பிஜேபி கூடயே போங்கன்னு சொல்லி அப்ப ஐடியா சொல்லாம போனதால தான் எஸ்டிபி கூட்டத்துல சத்தியம் பண்ணி உறுதிமொழி எடுத்தாரு. கிறிஸ்டியன்கிட்டையும் அதையே சொன்னாரு. இப்போ வந்து அந்த நண்பர் புதிதா ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆக நீங்களே முடிவு செஞ்சிட்டீங்க. இந்தியாவில் இரண்டாவது மாநிலம் கிறிஸ்துவ மக்கள் முஸ்லீம் இஸ்லாமியர்களை அதிகமாக கொண்டிருக்கிறது. எப்படின்னா அந்த 20, 22%, 22%ல அதிகமாக கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழகம். இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம், வெரி இம்பார்ட்டன்ட் இது. அப்ப அந்த ஓட்டுல வேணாம் விட்டுருங்க, கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணாம் விட்டுருங்க. உங்களுக்கு எங்க இருந்து ஓட்டு வரும்? 20%ல நிக்குது. ஒரு பக்கம் விஜய் இறங்கி போறார். அன்னைக்கு கோவையில அம்மா இறங்கி போனப்போ மக்கள் வெள்ளத்துல போன மாதிரி அவர் இறங்கி போய்கிட்டு இருக்காரு. இப்போ ஓரளவுக்கு அம்மா இல்ல இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா போறாரு அவரு. அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்துட்டு போவாருன்னு தெரியாது. அவர் அண்ணன் சொன்ன மாதிரி பகல்காம் விஷயம் பேச, இந்த நாட்டினுடைய ஆளுநர் 10 தீர்மானங்களை உச்ச நீதிமன்றம் இது செய்யவே இல்லை, டைம் கொடுத்து நீயும் செய்யல, அந்த ஜனாதிபதி குடியரசுத் தலைவரும் செய்யல, நாங்களே அந்த 10 தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம்னு சொன்ன பின்னால் ராஜினாமா செய்து விட்டு வெளியிலே போயிருக்க வேண்டும். இந்த மக்களுக்கு எதிராக மத்திய அரசு, இந்த மக்களுக்கு எதிராக ஆளுநர், அந்த பகல்காம் குண்டுவெடிப்பு சுட்டு தள்ளும் பொழுது ஊட்டியிலே குளிர் கேக்குது, அங்க கூட்டம் கேக்குது, இங்க வந்து விருந்து நடக்குது. என்ன சார், எதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் தமிழ்?
சரி, ஓகே
ஆகவே இது வெற்றி கூட்டணியாக மாறாது.
ஓகே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேடுகாலம், கெட்ட நேரம் வந்து விட்டது.
ம்
இது மாற்ற முடியாத ஒரு காட்சியாக போய் மாறும். இதை மனதிலே ஒன்றை வைத்துக் கொண்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறார்கள்.
ரைட். ஆ ஆ ஓகே.
எது பேசினாலும் சரி, ஏன் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி திமுகவோட போய் கூட்டணி வச்சுக்குவாரு. நீங்க அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க தமிழ், என்னன்னு கேட்டா மெகா கூட்டணி.
ம்
அப்ப மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக அரசின் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா?
ம் சரி,
அது அசைக்க முடியாத கூட்டணியா இருக்கா? ஒத்துக்கிறீங்களா?
சரி, நன்றி நன்றி திரு புகழேந்தி.
ஒத்துக்கிட்டு தானே மெகா கூட்டணி வேணுமோ?
ரைட், ஓகே,
இல்லைன்னா திமுக பண்ண முடியாதா? எனது தலைவி அப்படி சொல்லி கொடுக்கவில்லை. தனியாக நிற்போம், தனித்து சமாளிப்போம்.
ரைட்
This is different politics version always.
right. நன்றி நன்றி Thiru Pugazhendhi.